ஸோ சைனசைட்டிஸ், சளி சும்மா பிடிக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து முறையாக நம்ம வெளியேற்றுறதுக்கு சரியான வைத்தியம் நம்ம பண்ணணும். இம்யூனிட்டி வந்து நம்மளுக்கு ரொம்ப புவராக இருந்தது அப்படின்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு பட்டுது அப்படின்னாலும் உடனே அது வந்து நம்மளுக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். அப்பர் சைடில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து நாள் பட நம்மளுக்கு லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். அதெல்லாம் சர்ஜரி பண்ணாமையே ஆவி பிடிச்சோம் அப்படின்னாவே அது கம்ப்ளீட்டாக சரியாயிரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டஸ்ட் அலர்ஜி வந்து இம்யூனிட்டி வந்து நம்மளுக்கு ரொம்ப புவராக இருந்தது அப்படின்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு பட்டுது அப்படின்னாலும் உடனே அது வந்து நம்மளுக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். இதுதான் வந்து நம்ம சைனசைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பீனிச நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நீர்க்கோவை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து இப்போ நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே க்யூர் ஆயிரும். அதை விட்டுட்டு நம்ம சரி பண்ணாமல் சும்மா நம்ம அதை அடக்கிற மாதிரியான மருந்துகள் அன்னைக்கு மட்டும் நம்மளுக்கு சப்ரஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மாத்திரைகள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா வருஷக்கணக்காக நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இங்கனுக்குள்ள நம்மளுக்கு பாதிக்கக்கூடிய அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் மேலே அப்பர் சைடில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து நாள் பட நம்மளுக்கு லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். ஸோ சைனசைட்டிஸ், சளி சும்மா பிடிக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து முறையாக நம்ம வெளியேற்றுறதுக்கு சரியான வைத்தியம் நம்ம பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம உள்ளுக்குள்ளே அடக்கி வைக்கிறோம், அதை வந்து நம்ம சப்ரஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா திருப்பி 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 ரிப்பீட்டடாக நம்மளுக்கு லைஃப் லாங் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அடக்கி வைக்கிற மருத்துவத்தை விட்டுட்டு அதை வெளியேற்றுற மருத்துவம் பண்ணணும். உடம்புக்கு இம்யூன் பவரை நல்லா பூஸ்டப் பண்ணுறதுக்கு மருந்துகள் வந்து உள்ளுக்குள்ளே எடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த சளி, இந்த நீர் எல்லாத்தையும் நம்ம வெளியேற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீது பிடிக்கணும். நல்லா தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு பானையில் நல்லா தண்ணி வாய் குறுகுன பானையில் வந்து எடுத்து நம்ம தண்ணி கொதிக்க வச்சு அதுக்குள்ளே வந்து வேப்ப இலை, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கற்பூரம் எல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த இருக்கக்கூடிய ஸ்டீம் வந்து நம்ம நல்லா பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தலையில் இருக்கக்கூடிய நீர் எல்லாமே நம்மளுக்கு நாசலில் பிளாக் இருக்குது, இங்கே சளி இருந்தாலும் கூட நம்மளுக்கு மெல்ட் ஆகி இலகி நம்மளுக்கு வெளியேறிடும் நம்மளுக்கு. அதே மாதிரி மூக்கில் ஏதாவது சத வளர்ச்சி, அந்த சத வளர்ச்சி இருந்து சர்ஜரி தான் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு இருப்பாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் சர்ஜரி பண்ணாமையே ஆவி பிடிச்சோம் அப்படின்னாவே அது கம்ப்ளீட்டாக சரியாயிரும். சில பேர்த்துக்கு நாசல் பாலிப்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றப்போ ஆவி பிடிச்சி நம்மளுக்கு வந்து இன்னும் அந்த அடப்பு அதெல்லாம் ரிலீஃப் ஆகலை அப்படின்றப்போ மஞ்சள் கொம்போ, சிற்றரத்தை துண்டோ, இல்லை சுக்கு துண்டோ அதை விளக்கு திரி நுனியில் வந்து நல்லா சுட்டு கருக்கி அதுலேருந்து வரக்கூடிய அந்த புகையை நம்ம வந்து உள்ளுக்குள்ளே நம்ம நல்லா இழுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த நாசல் பாலிப்ஸ்லாம் சர்ஜரி இல்லாமல் ஈஸியாக நம்மளுக்கு கரைஞ்சிரும், சரியாயிரும். 2 நாள் 3 நாளில் சூப்பராக நம்மளுக்கு சரியாயிரும். அதை விட்டுட்டு நம்ம அறுவை சிகிச்சை பண்ணோம் அப்படின்னா நாசல் பாலிப்ஸ்க்கு பண்ணோம்னா அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து அடுத்து சளி பிடிக்கிறப்பையோ இல்லை அடுத்த ஒரு 2 மாதம் கழிச்சு சளி பிடிச்சது அப்படின்னா திரும்ப நம்மளுக்கு நாசல் பாலிப்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இந்த மாதிரி வைத்தியம் எல்லாமே நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு சளி வந்து நம்மளுக்கு எப்படி பிடிக்குது, எதனால் பிடிக்குது, அதை பிடிக்காம நம்ம என்னென்னலாம் நம்ம பண்ணிக்கணும் அப்படின்றத தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போது நல்ல விட்டமின் சி சத்து சார்ந்த உணவுகள் வந்து எடுக்க முடியாமல் தான் இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இம்யூனிட்டி நல்லா நம்மளுக்கு பூஸ்டப் ஆகிடும். நம்மளுடைய வீட்டில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல, நம்ம சுற்றி உட்காந்துருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல பார்த்திங்கன்னா டஸ்ட் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம இந்த ஜன்னல் கம்பி, கதவு, இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் வந்து பட்டிருக்கும். மைக்ரோ டஸ்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதை எல்லாத்தையும் நம்ம ஈர துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துடணும். வீடையும் நல்லா கூட்டி நல்லா டெய்லி வந்து தொடச்சி தொடச்சி நம்ம வச்சுக்கணும். டஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கணும். 2 நாளைக்கு ஒரு முறை பெட்ஷீட்டு, பில்லோ கவர்ஸு எல்லாத்தையும் நம்ம வந்து துவைச்சி துவைச்சி நம்ம போடணும். ஏன்னா நம்மளுக்கு பெட்ஷீட்லேயும் பில்லோ கவர்ஸ்லேயும் நம்மளுடைய மெத்தையிலையும் தலையணையிலையும் தான் நிறைய டஸ்ட் வந்து நம்மளுக்கு உட்காரும். ஒரு வாரம் 2 வாரம் நீங்கள் அப்படியே பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையும் நீங்கள் மாற்றாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா நிறைய டஸ்ட் வந்து நம்மளுக்கு அக்யூமுலேட் ஆயிரும். அந்த டஸ்ட்டுக்குள்ளேயே ஒரு பூச்சி வளரும். அது பேர் டஸ்ட் மைட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் நம்மளுக்கு ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தி விட்டு சைனசைட்டிஸ் பிரச்சனையை உருவாக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் விடிய காலையில் தும்மல் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே அந்த உருண்டு உருண்டு படுக்கிறப்போ இந்த தலானியில் உள்ள டஸ்ட் எல்லாம் மூக்கில் ஏறி தான் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு தும்மல் வர ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து இருக்கும், டஸ்ட் வந்து இருக்காது. ஈரத்தண்ணிக்குள்ளே வந்து நம்ம கையை விட்டோன்னே, இல்லை பாத்ரூம்குள்ளே போனோன்னே, இல்லை சில பேர்த்துக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மூக்கால் தண்ணி ஊற்றும் அப்படிம்பாங்க. கொஞ்ச நேரம் அந்த ஹீட் அடங்குனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ஆகிடும். சில பேர்த்துக்கு தான் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், பொழுதன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சைனசைட்டிஸ் வந்து இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு முறையாக நம்ம சிகிச்சை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் சரியாக போயிடும். ஃபஸ்ட்டு வேது பிடிங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதுக்கும் சரியாகலை அப்படின்றப்போ திருப்ப நம்மளுக்கு வர மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நம்மளுடைய இம்யூனிட்டியை மட்டும் நல்லா பூஸ்டப் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் க்யூர் ஆயிரும். ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் சைனசைட்டிஸ்க்கு நல்ல சிகிச்சை இருக்குது.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சு.
சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.